Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்கு வச்சு கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பழுத்த பழமாக ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டு நம்ம வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்து இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து முதல்ல ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வர சமயத்தில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. நல்லா கொதிச்சு வரும்போது அந்த மசாலாலாம் நல்லா உருளைக்கிழங்கோடு சேர்ந்து நல்லா கலந்து வந்துடும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கும்போது நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு இருக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னாலும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.